ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. H R Pictures தயாரிப்பில் Veera Dheera Sooran படம் வந்து ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து S U ARUNKUMAR வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் சியான் விக்ரமுடைய நடிப்பில் அவரோட சேர்ந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் எஸ் ஜே சூர்யா மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய இப்போ சென்சார் போர்ட்லேருந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. அண்ட் மார்ச் டுவெண்ட்டி செவன்த் படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறத முன்னிட்டு படக்குழுவினர் சார்பில் யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறதையும் போஸ்ட் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. தமன்னா அவங்களுடைய அடுத்த படமான ஒடேலா டூ படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான ஃப்ளாரல் பிரிண்டட் சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. சஜித் நாடேவாலாவுடைய தயாரிப்பில் ஏஆர் முருகதாஸ்னுடைய டைரக்ஷனில் அண்ட் பிரீத்தம் அவங்களுடைய பாடல்களுடைய இசையில் சந்தோஷ் நாராயணனுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரில் உருவாகிட்டு அண்ட் ஈத்காக ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் சிக்கந்தர். அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சல்மான் கான் நடிச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலரை வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. பிரியங்கா வாரியர் இப்போ ரீசெண்டாக வந்து பியூட்டிஃபுல்லான காசட் பேட்டர்னில் இருக்கிற மொமெண்ட் ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணி அதுக்கு வந்து கோல் லாக் அப்படின்ற கேப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். தியேட்டர் ஆஃப் ட்ரீம்ஸ்னுடைய தயாரிப்பில் பசுகா திரைப்படம் உருவாகி ஏப்ரல் டென்த் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை டெனினோ டென்னிஸ் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. முக்கியமான கதாபாத்திரத்தில் மம்முட்டி மற்றும் கௌதம் வாசுதேவ் மேனன் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ட்ரைலர் வந்து இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டர் போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்காங்க படக்குழுவினர். பிரணீதா சுபாஷ் இப்போ பாரிஸ் போயிருக்கிறாங்க. ஸோ பாரிஸில் எஃபில் டவர் முன்னாடி அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை உங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் அவங்களுடைய ட்ரெஸ்ஸும் அல்டிமேட்டாக இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
லைகா ப்ரொடக்ஷன் மற்றும் ஆஷிர்வாத் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் எம்புரான் லூசிஃபை டூ திரைப்படம் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்தை பிருத்திவிராஜ் சுகுமாரன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. முக்கியமான கதாபாத்திரத்தில் மோகன்லால், மஞ்சு வாரியர், டொவினோ தாமஸ் மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்துக்கு தீபக் தேவ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ட்ரைலர் இது வந்து ஒரு பேன் இண்டியா மூவியாக வந்து எல்லா லாங்குவேஜிலும் ரிலீஸ் பண்ணுறதுனால எல்லா லாங்குவேஜினுடைய ட்ரைலரும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷனில் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல் தமிழ் மற்றும் மலையாளத்தில் ரிலீஸ் பண்ண ட்ரைலர் இப்போ வரைக்கும் சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குது. அண்ட் இன்னைக்கு கூட சென்னையில் ப்ரொமோஷனுக்காக வந்திருந்த டீம் வந்து அவங்க சூப்பரான ஒரு ப்ரீ ஈவெண்ட் வந்து நடத்தியிருந்தாங்க. அண்ட் படத்தை பற்றியும் படத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயம் பற்றி நிறைய விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் ட்ரைலர் வந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு லெவல் எல்லா இடத்துலையும் போய் எடுத்திருக்கிறாங்க. ஸோ படம் வந்து மார்ச் டுவெண்ட்டி செவன் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. கீர்த்தி பாண்டியன் அவங்களுடைய சன்செட் சமயத்தில் எடுத்த ஒரு சன்லைட்டில் எடுத்த ஃபோட்டோஸை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க, ரொம்ப கேஷுவல் லுக்கில். அண்ட் அந்த ஃபோட்டோஸில் பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கு. அண்ட் இந்த திரைப்படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் அவங்க டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அஜித்குமார், த்ரிஷா மற்றும் பலருடைய நடிப்பில் இந்த திரைப்படம் உருவாகிட்டு இருக்கு. அண்ட் படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டென்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சார்பில் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளும் வந்து சூப்பராக ரிலீஸ் ஆகி செம வைரலாக போயிட்டு இருந்தது. அண்ட் படக்குழுவினர் சார்பில் இன்னும் செவன்டீன் டேஸ் டு கோன்ற போஸ்ட் வந்து படக்குழுவினர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சானி மேக்னா இப்போ அவங்களோட நெக்ஸ்ட் மூவினுடைய ரிலீஸ் படத்துக்காக ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான ஸ்ட்ரைப் பேட்டர்னில் இருக்கக்கூடிய க்ராப் டாப் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு இப்போ எக்கச்சக்கமான லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு. மது கிரியேஷனுடைய தயாரிப்பில் அண்ட் அசோக் தேஜாவுடைய டைரக்ஷனில் தமன்னா பாட்டியோடைய நடிப்பில் அஜீஷ் லோக்நாதனுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஒடேலா டூ. அண்ட் இந்த திரைப்படத்தில் தமன்னா செம்மையாக பியூட்டிஃபுல்லான ஒரு லுக்கில் வந்து இருக்கிறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் ஒடேலா ஃபர்ஸ்ட் பார்ட்டும் வந்துட்டு சூப்பர் டூப்பராக ஹிட்டாக போயிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க, ஏப்ரல் செவன்டீன்த்னு சொல்லி அதை ஒரு போஸ்டர் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க.
மாளவிகா மனோஜ் ரீசெண்டாக நடந்த காலேஜ் கல்ச்சுரல்ஸில் கலந்துக்கும் போதுட்டு அழகான ஒரு ஆர்கன்சா சாரியில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ராஜ்கமல் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மற்றும் மெட்ராஸ் டாக்கீஸ்னுடைய தயாரிப்பில் அண்ட் கமல் ஹாசன் அவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் தக் லைஃப். அண்ட் இந்த திரைப்படத்தை மணிரத்னம் அவர்கள் டைரக்ட் பண்ணுறாரு. படத்துக்கு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. படத்தினுடைய ரிலீஸ் டேட் வந்து ஜூன் ஃபிஃப்த்துன்னு சொல்லி படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆக போகுதுன்ற ஒரு ப்ரொமோவை படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ பாடல் என்ன மாதிரியான பாடலாக இருக்குன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட ரசிகர்கள் காத்துட்ருக்கிறாங்க. பிரியா மோகன் மற்றும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் அட்லி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு செர்மனில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அவ்வளோ சூப்பரான ட்ரெஸ்ஸிங்கில் இருந்தாங்க. அது எஸ்பெஷலி பிரியா வந்து ஒரு கோல்டு கேர்ள் மாதிரியே இருந்தாங்க கோல்டு சாரியில் பார்க்குறதுக்கு. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். அவா என்டர்டெயின்மெண்ட் மற்றும் டுவெண்ட்டி ஃபோர் ஃப்ரேம் ஃபேக்ட்ரியோடைய தயாரிப்பில் அண்ட் முகேஷ் குமார் சிங்னுடைய டைரக்ஷனில் பிரபாஸுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கண்ணப்பா. அண்ட் ஒரு மித்தாலஜி திரைப்படமாக எடுக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை படக்குழு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை அண்ட் இன்னும் thirty two days to go அப்படின்ற போஸ்டரையும் படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. நமிதா பிரமோத் கேஷுவலாக அவங்க எடுத்துட்ட கிளிக்ஸை பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கு அவங்க ஃபேன்ஸும் வந்து நிறைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுத்துட்ருக்குறாங்க. ஆனந்த மீடியாவுடைய தயாரிப்பில் பிரவீன் கன்றுவல்லா அவங்களுடைய டைரக்ஷனில் அனுபமா பரமேஸ்வர், தர்ஷா ராஜேந்திரன் மற்றும் சங்கீதாவுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பராதா. அண்ட் இப்போ இந்த திரைப்படத்துல இருந்து பியூட்டிஃபுல்லான சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மா அந்த சிரி அப்படின்ற லிரிக்கல் வீடியோ சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் சூப்பர் வைரலாக போயிட்டுருக்குது. அதா சர்மா அவங்களுடைய போல்கா பலூன் ட்ரெஸ்ஸில் எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸ் இப்போ செம வைரலாக போயிட்டுருக்குது. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக.
Two D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்சினுடைய தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜனுடைய டைரக்ஷனில் சந்தோஷ் நாராயணனுடைய இசையில் சூர்யாவுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் ரெட்ரோ. அண்ட் திரைப்படம் வந்து மே மந்த் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் இப்போ படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி சூப்பர் ட்ரெண்டிங்கில் போயிருந்தது. அண்ட் இப்போ படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் கனிமா சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் பயங்கர ஒரு வைபான ஒரு பாடலாக இருக்குது. பாட்டு வந்து இப்போ சூர்யா ஃபேன்ஸால் ட்ரெண்ட் செய்யப்பட்டிருக்கு. இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.